பாஜகவிலிருந்து வெளியே வந்த பிறகு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனியாக நிற்கணும் அந்த தேர்தலில் அப்படின்னு தான் அவருடைய விருப்பம். பாமகவையும் தேமுதிகவையும் அதிமுகவுடன் இணைந்து இந்த கூட்டணியை சந்திக்கலாம் அப்படின்னு பல்வேறு பேச்சுவார்த்தைக்குள்ளே ஈடுபடலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்பில் சொல்லப்பட்டாலும், ஆனால் இதுவரைக்கும் பாமக தேமுதிக முறையாக அழைத்து இன்னும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபடலை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமா இருக்கிறது. மறைமுகமான பேச்சுவார்த்தை அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் சந்திக்கிறது, அதெல்லாம் இயல்பாக நடக்கிறது. ஆனால் அதிகாரப்பூர்வமான இன்னும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடலை. முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடந்தது அப்படின்னு டி ஜெயக்குமார் சொல்கிறாரு. முக்கிய நிர்வாகிகள்லாம் எடப்பாடி பழனிசாமியும் முக்கிய நிர்வாகிகள் அவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் பாமக தேமுதிக கட்சி சார்ந்த முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து முதற்கட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு தாங்க இருக்கிறாங்க அப்படின்னு டி ஜெயக்குமார் சொல்கிறாரு. ஆனால் இது வரைக்கும் தேர்தல் தேதி வந்து இன்னும் ஓரிரு வாரங்களில் அறிவிக்கக்கூடிய இந்த சூழலில் அதிமுகவில் இன்னும் கூட்டணி குறித்த நிலைப்பாடுக்குள்ள தெளிவான முடிவு எட்டப்படவில்லை. இதுதான் தற்போதைய நிலை. ஆனால் பாஜக வந்து அதிமுகவை எப்படியாவது பாஜக கூட்டணியில் இணைக்கணும் அப்படிங்கிற பெரிய தூதெல்லாம் விட்டாங்க. ஆனால் அதுவும் கை கொடுக்கவில்லை. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனியாக நிற்கிறது அவருக்கு சாத்தியமா, அவருக்கு அது நல்லதா, அவர் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா, பல்வேறு கேள்விகளும் வைக்கிறாங்க. இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியின் தடுமாற்றம் ஏன் இவ்வளவு காலதாமதமாக கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடாமல் இருப்பதற்கு என்ன காரணம் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் சமூக வலைதளங்களில் வைக்கிறாங்க. அதே மாதிரி அரசியல் வட்டாரத்தில் அரசியல் ஆலோசகர்களும் பேசக்கூடிய ஒரு பேசுபொருளாகவும் மாறி இருக்கிறது. இதே போல தான் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கிற பாஜகவுக்கு தான் என்னுடைய ஆதரவு. கடந்த 10 ஆண்டுகள் தமிழகத்தில் அதிமுக ஆட்சி செய்வதற்கு பாஜக உறுதுணையாக இருந்தாங்க. அதனால் எங்களுடைய ஆதரவு, என்னுடைய ஆதரவு, அது எடப்பாடி பழனிசாமி ஆதரவு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் அதிமுகவில் பிரிந்திருக்கக்கூடிய நாங்கள் நால்வரும் ஒன்றிணைந்து தான் என்னுடைய விருப்பம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அது செவி சாய்க்காமல் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு கருத்தையும் முன்வைக்கிறாரு. அதே நேரத்தில் என் தரப்பில் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, பாஜகவில் என்னுடைய கூட்டணி இருக்குது, என் கூட்டணி தனி கூட்டணி, பாஜகவுடன் இணைந்து பாஜகவோட ஆதரவில் தான் நான் இருக்கிறேன். அவருடைய ஆதரவு என்றைக்குமே எனக்கும் இருக்கும், அவர் என்னுடைய ஆதரவு அவர்களுக்கும் இருக்கும் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சொல்கிறார். ஆனால் பாஜகவில் இன்னும் ஓ பன்னீர்செல்வம் கூட்டணியில் இருக்கிறாரு இல்லை அப்படிங்கிற தகவலை இன்னும் பாஜக சார்பாக இன்னும் வெளியாகவில்லை. ஒருவேளை இந்த மாதம் 27ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடக்கக்கூடிய பாஜகவின் என் மண் என் மக்கள் பாத யாத்திரை நிறைவு விழாவில் மோடி அவர்கள் கூட்டணி குறித்தான தலைவர்களை அறிமுகம் செய்வாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. அந்த சூழலை பற்றி 28ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் ஒரு அரசு நிகழ்ச்சியிலும் மோடி அவர்கள் பங்கேற்கிறார். அதே மேடையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்கிறார்கள். இப்படி பல்வேறு அரசியல் பிரமுகர்கள் யாரெல்லாம் சந்திக்க இந்த நேரத்தில் சந்திக்கக்கூடாதோ அவர்களை சந்திக்கிறார்கள், யாருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடக்கூடாதோ அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிறார்கள். பல்வேறு முரண்பாடுகளும் பல்வேறு சரிவுகளும் ஒரு பின்னடைவுகளும் இருக்கத்தான் செய்கிறது. இதையெல்லாம் ஒரு சரி செய்யக்கூடிய வகையில் இன்னும் ஓரிரு வாரங்கள் ஆகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாமக, தேமுதிக இரண்டு கட்சிகளையும் அதிமுகவில் இணைக்கணுங்கிறது தான் அதிமுக நிர்வாகிகள், அதிமுகவினுடைய தொண்டர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் கூட்டணி குறித்த நிலைப்பாடுல ஏன் தெளிவான முடிவு எட்டப்படாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிற கேள்வியும் வைக்கிறாங்க. ஒருவேளை கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியினுடைய வியூகங்கள் வேற மாதிரி இருக்குமா, ஒரு அதிரடியாக இருக்குமான்னு பார்க்குறாங்க. இந்த நிலையில தான் அண்ணாமலை ஒரு ஆடுபுலி ஆட்டம் ஆடுறாரு. யாரை கூட்டணி கொண்டு வருவது, யாரை கூட்டணியில இருந்து சேர்க்கக்கூடாது, கூட்டணிக்குள் வரவிடக்கூடாது அப்படின்னு அண்ணாமலை ஒரு ஆடுபுலி ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகள் யாருடன் யார் வருவார்கள், யார் வெளியேறுவார்கள் என்றெல்லாம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.